திருவாரூரில் மாணவர்களுக்கு ஆதார் அட்டை மற்றும் சேமிப்பு வங்கி கணக்கு துவங்கும் நிகழ்ச்சி ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. திருவாரூர் தெற்கு வீதியில் உள்ள அரசு உதவி பெறும் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு ஆதார் அட்டை மற்றும் சேமிப்பு வங்கி கணக்கு பதிவு செய்யும் முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கலந்து கொண்டார். திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் சேமிப்பின் முக்கியத்துவத்தை மாணவர்களிடம் எடுத்துரைத்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.